ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, அழுதது போதும் தங்கமே, எழுந்திரு. உன் வாராகித்தாய் சொல்கிறேன், இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியுது. இதை பதிவினை முழுவதுமாக கேள், தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். மனம் மகிழ்வாய் தங்கமே. உன்னுடைய பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறது. எந்தவித சூழ்நிலையில் இருந்தும் இனி மனம் தளரக்கூடாது. கொடுப்பதை மட்டும் கவனமாக தக்க வச்சுக்கோ. மனதில் ஏற்படும் வலிகளின் விளைவே துன்பம்தான். எதற்கும் இடம் தராதே. துயரம் அனைத்தும் அனுபவித்து விட்டாய். வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் இனி நீ வாழப் போகிறாய். வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று உன்னை விட்டு செல்கிறது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனைகள் அனைத்தும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன் இந்த வாராகித்தாய். நான் உனக்கு புலப்படுவேன் பார். புலம்பல் மட்டும் இருக்கக்கூடாது. முடிந்ததை புலம்பி என்ன சாதித்தாய்? தன்னம்பிக்கையோடு இரு. தொலைந்து போனது தொலைந்து போனதாகவே இருக்காது. உன் அருமை தெரிந்ததும் தானாக சேர்ந்து விடும். மன அமைதியையும் நிம்மதியையும் எப்போது இழக்கிறாய் தெரியுமா? உன்னை விட்டு பிரியும் உறவுகளின் வேலைதான். அப்படி மாறிவிடுகிறாய். எதையும் நினைத்து புலம்பாதே. திரும்பவும் சொல்கிறேன், தொலைந்து போனதை விட்டு விலகியவரையோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னை விட்டு போய் அது சேர வேண்டிய நேரத்தில் தானாக சேர்ந்துவிடும். நீ எதற்கும் வழிகாட்டுதலாக மட்டும் இரு. அதனால் நிச்சயமாக ஜெயித்து விடுவாய். உன் வாழ்க்கையில் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். பள்ளத்தில் விழும்போது அதிலிருந்து எழுவதற்கு நினைக்கும் போதுதான் இனி நீ பள்ளத்தில் விழாமல் இருக்க என்ன செய்யணும், எப்படி விழிப்போடு இருக்கணும்னு தோணும். அதே சமயத்தில் பள்ளத்தை விழுந்ததை பார்த்து கைதூக்கி விடும் உறவுகளையும் பார்ப்பாய். அதை வேடிக்கை பார்த்து கைகொட்டி சிரிக்கும் உறவுகளையும் அப்போது பார்ப்பாய். பள்ளத்தில் விழுவது ஒவ்வொருவரை பற்றியும் அறிந்து கொள்ளவும், அதே சமயத்தில் நீ எப்படி நடந்து கொண்டு விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதை கற்றுக்கிடத்தான். அப்பதான் உன் மன உறுதி, உன் தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் உனக்குள் பிறக்கிறது. எனவே சுமையை பார்த்து இந்த வாராகி தாயின் பிள்ளை பயப்படக்கூடாது. நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை முதலில் பக்குவப்படுத்திக்கோ. எல்லோரும் இந்த வாராகி தாயின் பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள்.
வாழ்க்கை என்றால் என்ன? வெகு தூரம் போய்கொண்டேதான் இருக்கும். நீ கரை சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னை மீட்டெடுக்க இந்த வாராகித்தாய் உன்னோடு இருக்கிறேன். உனக்கான வாழ்க்கை உன் வாராகித்தாய் ஜொலிக்க வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியில் உன் மனம் ஆனந்த தாண்டவம் ஆடப்போகிறது. இப்போதிலிருந்தே நீ நினைத்தது நடக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் முடியப் போகுது. அழுவதை நிறுத்திவிடு தங்கமே. உன்னுடைய பல நாள் கஷ்டங்களுக்கு, உன்னுடைய பல நாள் சோகத்துக்கு, உன்னுடைய பல நாள் துயரத்திற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது என்றுதான் சொல்லணும். இருந்தாலும் அது உனக்கு முடியாதது போல்தான் இருக்கும். அது உனக்கு முடிந்து விட்டது தங்கமே, முடிந்து விட்டது. எப்படின்னு கேட்கிறாயா? உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல், ஆனந்தம் இனி ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து கிடைக்கப் போகின்றது. நீ சோகத்தை கடந்து வந்தது சாதாரண விஷயம் அல்ல. நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். பிறர் உன்னை எவ்வளவோ அவமானப்படுத்தி உள்ளார்கள், குறை பேசி உள்ளார்கள், உன்னை அசிங்கப்படுத்தி உள்ளார்கள், அவமதித்து உள்ளார்கள், உன்னை காயப்படுத்தி உள்ளார்கள். நீ அதை பொருட்படுத்தாது கவனமாக பின்வாங்கி வந்து விட்டாய். இதை பார்த்துத்தான் உன் வாராகித்தாய் நான் மனம் நெகிழ்கிறேன் தங்கமே. உன் பொறுமை என்னை பூரிக்கச் செய்து விட்டது. உன் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உண்மையிலேயே உன்னை பாராட்டத்தான் செய்யணும். பிரச்சனை வந்ததும் என்ன செய்வதென்று ஓடி ஒளிவார்கள், மனம் தளர்வார்கள், இடிந்து போய்விடுவார்கள். ஆனால் இந்த வாராகி தாயின் பிள்ளையான நீ அப்படி அல்ல. நிதானமாக செயல்பட்டாய், பதட்டமில்லாமல் செயல்பட்டாய், பொறுப்போடு செயல்பட்டாய், எதையும் எதிர்பார்க்காமல் செயல்பட்டாய். ஆனால் யாருக்கும் தெரியாமல் அழுதாலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற அசையாத நம்பிக்கையோடு இருந்தாய். நீ அமைதியாக இரு. காரணமில்லாமல் எதுவும் நடக்காது. உன் வேண்டுதல் எதை பற்றி இருந்தாலும் உன் வாராகி தாய் நான் நிறைவேற்றி வைப்பேன். தூய்மையான மனதோடு என்னிடம் சொல்லிக்கொண்டே இரு, புன்னகையோடு இரு. எங்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ இந்த வாராகித்தாய் நான் உனக்கு காட்சி தருவேன். கேள்விக்கு அப்பாற்பட்டு, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நான் இதை சொல்வதை நீ நம்பித்தான் ஆகணும். இதெல்லாம் உன் வாழ்வில் நடக்கணும்னா போதும் என்ற மனதோடு வாழ்ந்துவிடு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறாமை நயவஞ்சகம் மட்டும் கொள்ளாதே. நிச்சயம் நல்ல அதிர்ஷ்டம் விரைவில் வந்து சேரும். உலகில் உள்ள அனைவருக்கும் ஒரு சில வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தான், ஏதாவது ஒரு பிரச்சனை தான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. யாருக்கு பிரச்சனை இல்லாமல் இல்லை? அனைவருக்குமே பிரச்சனை. பிறந்து விட்டாலே பிரச்சனை தான்.
பிரச்சனையின் அடிப்படை எங்கு தொடங்குதுன்னா சோகத்திலிருந்து சந்தோஷம் வரைதான், சந்தோஷத்திலிருந்து ஆனந்த கண்ணீர் வரைதான். உன் கவலைக்கு நான் மருந்து தருகிறேன். எப்படிப்பட்ட தருணத்திலிருந்து என்னை வந்து அடைந்தாய் என்று எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. எப்படி இந்த வாராகி தாயை நீ நம்பி வந்தாய் என்று எனக்கு முழுவதுமாக தெரியும். தெரியாது என்று மட்டும் நினைக்காதே. இனி வரும் உன் காலம் பொற்காலமாக இருக்கப் போகுது. ஏன்னா உன் கஷ்டத்திற்கு இன்று முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி இருக்கிறது. வரமான நாளாக அமைந்துவிடும். இனி உன்னுடைய பொறுமை உன்னை உயர்த்துவது நிச்சயம்தான். உன்னை ஒருபோதும் இந்த வாராகி தாய் தவிக்க விட மாட்டேன். உன்னை தூக்கி உயர்த்துவேனே தவிர விழவிட மாட்டேன். உன்னுடைய வழியில் தைரியமாக நீ சென்று கொண்டே இரு. நான் துணையாக வருவேன். நான் உனக்கு அதிசயம் நடத்தத்தான் வந்து கொண்டிருக்கிறேன். இன்று உன் மனதில் ஏற்பட்ட கஷ்டத்தை பார்த்த பிறகுதான் உடனடியாக அதனை போக்குவதற்காக வந்தேன். என் ஆசீர்வாதத்தை இன்று நிச்சயம் நீ பெற்று விடுவாய். இந்த நாள் நீ மகிழ வேண்டிய நாள். உன் கஷ்டகாலம் இன்றே முடிந்து நாளைய விடியல் முதல் உனக்கு அருமையான விடியலாக இருக்கும். இனி பார், உன் மனம் அலைக்கழிக்காமல் அமைதியாக செயல்படும். மனதில் உள்ள சலசலப்பு குறைந்துவிடும். ஆழமாக யோசிக்க ஆரம்பித்து விடுவாய். உடலில் புத்துணர்ச்சி கிட்டியது போல் இருக்கும். மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று வருத்தப்படாதே. எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. எனக்கென்று யாரும் இல்லை என்று கண்ணீர் வடையாதே. எதிர்மறையாக எல்லாம் எனக்கு நடக்கிறதே என்று கவலைப்படாதே. காலச்சக்கரம் என்று ஒன்று சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நீ உன்னை நம்பாமல் கூட இருக்கலாம். சில சமயங்களில் என்னை கூட நீ நம்பாமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலச்சக்கரத்தை நீ நம்பித்தான் ஆகணும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கும். சரியான நேரத்தில் சரியான பதிலை அளித்து கொண்டுதான் இருக்கும். இந்த காலச்சக்கரம் சுத்தும் போது எதுவெல்லாம் நடக்கும் என்று தெரிந்து கொள்கிறாயா? நீ விரும்பியதெல்லாம் வெறுத்து போகும் காலமும் வரலாம். வெறுத்ததையே விரும்பும் காலமாகவும் வரலாம். நீ ஆசைப்பட்டது எல்லாம் வெறுக்கும் காலமாக வரலாம். வேண்டியதை எல்லாம் தூக்கி போடும் காலமாகவும் வரலாம். வேண்டாம் என்று தூக்கி போட்டதை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் காலமாகவும் வரலாம். தேனொழுகி பேச்சுக்கள் எல்லாம் கசக்கும் காலமாகவும் வரலாம். கெஞ்சி கேட்டதெல்லாம் அலட்சியப்படுத்தும் காலமாகவும் வரலாம். இன்னொன்று நினைச்சிக்கோ, இதை விட அப்படியும் நினை. நீ நினைத்தது கிடைக்குமா நேரமாகவும் மாறலாம். மனதில் நினைத்தது நடக்கும் காரணமாகவும் ஆகலாம்.
உன் விருப்பப்படியே எது நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதுவும் நடக்கலாம். எல்லாவற்றையும் யோசி, ஆனால் இறுதியில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். உன் கவலைகளை கடந்து வந்து விட்டாய். அழுதது போதும், எழு. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். நம்பு, நிச்சயமாக நம்பு, நடக்கும். நல்லது மட்டும் நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.